எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Mahindra four seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு தெரியும். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் உங்களுக்கு ரொட்டவேட்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயரு. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் நம்மளோட வீடியோ செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவாக போடலாங்க. இந்த மகேந்திரா ஃபோர் ஒன் பை இரண்டாயிரத்தி பதினேழு இருக்கின்ற லொக்கேஷன் அப்படின்னு உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ஒன்றுங்க. வண்டி இருக்கின்ற கண்டிஷன் நல்லா உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.